உங்களுக்கு காளான் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை இருந்திருக்கும். ஆனால் காளான் வளர்க்கணுன்ட்டு ஆசைப்பட்டதுக்கு அப்புறமா இப்போ சரியான நேரம் எது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு அடுத்தால என்ன பண்ணணும் அப்படின்னா பேஸ்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காளான் வளர்க்குறதுக்கு தேவையான வைக்கோலை எடுத்து சரியான முறையில் பேஸ்டரைசேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே காளான் வளர்க்குறதுக்கு தேவையான முக்கால்வாசி வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிடலாம். இது நீங்கள் சரியான முறையில் பேஸ்டரைசேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா 95% கண்டாமினேஷனை ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு 5% நம்ம ஹேண்டில் பண்ணுற இடங்கள்ல ஏதாவது ஒரு இடங்கள்ல கண்டாமினேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தவிர்த்து கண்டாமினேஷன் வர்றதுக்கான வாய்ப்பை நம்ம முற்றிலுமாக குறைச்சிடலாம். இப்போ பேஸ்டரைசேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பேஸ்டரைசேஷன் பண்ணுறதுக்கு 2-3 மெத்தட்ஸ் இருக்குது. பர்சனலாக எங்களோட ஃபார்மில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க அந்த மெத்தட்ஸை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பேஸ்டரைசேஷன் பண்ணுறதுக்கு பேஸ்டரைசேஷன் ப்ராசஸ் மட்டுமே கண்டாமினேஷனை ரிமூவ் பண்ணுமா அப்படின்னா, நீங்கள் வைக்கோல் அந்த அதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடிய ஸ்ட்ரா, அந்த படி ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய வைக்கோல் வந்து தரமான முறையில் தேர்வு பண்ணியிருக்கணும். அதாவது எந்த ஒரு ஃபங்கஸும் இல்லாமல், ஈரப்பதம் இல்லாமல், வயல் அறுத்த உடனே கோல்டன் கலர்ல இருக்கக்கூடிய வைக்கோலை தேர்வு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே பேஸ்டரைசேஷன் நல்லாவே நடந்துரும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வைக்கோலை தேர்வு பண்ணிட்டீங்க அப்படின்னா தேர்வு பண்ண வைக்கோலை எடுத்துட்டு வந்து பேஸ்டரைசேஷன் ப்ராசஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்துடலாம். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேரலில் ஒரு 170 லிட்டர் தண்ணீர் வச்சுக்கோங்க. அதே இன்னொரு பேரல் ஃபுல்லாக வைக்கோல் வச்சுக்கோங்க. அந்த வைக்கோல் இருக்க பேரலை நல்ல காஞ்ச வைக்கோல் எடுத்து வச்சுட்டு அழுத்தி வச்சதுக்கு அப்புறமா இந்த பேரலில் இருக்க 170 லிட்டர் தண்ணி கூட ஒரு அரை கிலோ லைம் பவுடர் போட்டுக்கோங்க. 25 கிராம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டுக்கோங்க. இந்த ரெண்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வாட்டரை எடுத்து இந்த வைக்கோல் இருக்க ட்ரம் ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிட்டு வைக்கோல் வந்து தண்ணிக்கு உள்ளுக்கே முங்கி இருக்கிற மாதிரி வெயிட் வச்சு அழுத்திட்டு அதுக்கு மேலே காற்று எதுவும் புகாத மாதிரி ஏதாவது பாலித்தீன் கவர் இல்லை வேற ஏதாவது மூடி போட்டு நல்லா மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 21 ஹவர்ஸ் விட்டுறணும். இது நிறைய பேர் வந்து 12 to 14 hours சொல்றாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க, 21 ஹவர்ஸ் விட்டுருங்க. 21 ஹவர்ஸ்ல ஒரு 1 hour 20 ஹவர்ஸாக இருக்கலாம், இல்லை மேபி 22 ஹவர்ஸாக இருக்கலாம். இந்த 2 ஹவர்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளேயே உங்களோட அந்த ஆப்ரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். அது இல்லாமல் அந்த டைமுக்கு ரொம்ப முன்னாடி அதை எடுத்து அதுக்கப்புறமா ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறதும் சரி, இல்லை அதை டிலே பண்ணி ரொம்ப கழிச்சு நீங்கள் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதும் சரி, வேற வேற எஃபெக்ட்ஸை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது கரெக்டான எஃபெக்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா 21 hours is very best thing அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. அதை எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ரையரில் போட்டு தேவையான ஈரப்பதத்தை கொண்டு வரலாம். இல்லை அப்படின்னா வெயிலில் கொண்டு போய் வளர்த்துங்க. வெயிலில் கொண்டு போய் வளர்த்தீங்க அப்படின்னா சரௌண்டிங்ஸ் வந்து கொஞ்சம் நல்ல கிளியராக இருக்கணும்.
தூசி வராத மாதிரியான இடங்கள்ல, மாடியில அந்த மாதிரி இடங்கள்ல கொண்டு போட்டுக்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. அது இல்லாமல் தரையில தார்ப்பா விரிச்சு போடலாம். ஆனால் எப்படியும் காத்தடிச்சா தூசி அதிகமாக படும்போது கண்டாமினேஷன் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரையர் அப்படி இல்லாதவங்க ஸ்டார்டிங் நான் இப்போதான் பண்றேன் அப்படின்னா மொட்டை மாடியில அவங்க வீட்டில் நல்ல சேஃபான ஒரு இடத்துல அங்கே கொண்டு போய் எடுத்து நீங்க காய வைங்க. வெயில்லையோ சரிதான், நிழல்லையோ சரிதான் காய வைங்க. தண்ணி நிறைய இருந்ததுன்னா கண்டிப்பாக வெயிலில் வச்சாதான் இது காயும். அதுக்கப்புறமா எடுத்துட்டு வந்து நீங்கள் பெட் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய pasuraization process வந்து சூப்பராக இருக்கும். பெட் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கண்டாமினேஷனே வராது. இப்போ நாங்கள் இவ்வளோ நிறைய பெட்ஸ் இங்கே வச்சிருக்கிறோம். இந்த க்ரோ ரூமில் கிட்டத்தட்ட ஒரு 300 பெட்ஸுக்கு மேலே இருக்கும். ஆனால் ஒரு பெட்ஸில் கூட கண்டாமினேஷன் இல்லை. கண்டாமினேஷன் வரும் அப்படின்னா எப்படி வருது அப்படின்னா, இப்போ எங்களுக்கு பெட்ஸ் போடும்போது வரலை, அதுக்கப்புறமா அதுலேருந்து எலி கடிச்சு இல்லை அப்படி வேற ஏதாவது சேதமாகும் போது மட்டும்தான் கண்டாமினேஷன் வருது. இந்த மாதிரி ஒரு அருமையான தகவல் pasuraization process இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராசஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, இது மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னும் வேற வேற வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான சந்தேகம் இருக்குது mushroom கல்டிவேஷனில், அதுவும் குறிப்பாக சிப்பி காளான் வளர்ப்பு முறையில் என்ன விஷயம் இருந்தாலும் சரிதான், நான் உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்குங்க. மற்றும் ஒரு சந்திப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.